Hi guys, welcome to my channel. Today வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு யூடியூப் பிரபலத்தை பற்றி தான் பேச போகிறோம்.
TTF கேள்விப்பட்டிருக்கியா?
கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த TTF Vasan.
TTF வாசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவரை பற்றி ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா எல்லாரும் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து மதிக்காமல் ஊர் சுற்றின்னு இருக்காரு, வீட்டுக்கு அடங்காத பையன், சும்மா எதனா பிரச்சனை பண்ணின்னு இருப்பான், ரோட்டில் எதனா பிரச்சனை பண்ணின்னு போலீஸை வம்பு இழுத்துன்னு இருப்பான், கேஸ் நிறையா வாங்கிக்கின்னு இவன் எங்கே போனாலும் பிரச்சனை தான்ற மாதிரியான ஒரு பையன்தான். அந்த மாதிரி பார்வையில் தான் மக்கள் இவரை பார்க்குறாங்க. அப்படி என்ன பண்ணார் இவர்? எதனால் மக்கள் வந்து பப்ளிக் காமனாகவே இவருனாவே ஒரு பிரச்சனை தான்பா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ஏன் வந்துச்சு மக்களுக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் சும்மா ஓரலாக பார்க்கலாம். பெருசாக பார்க்கணுன்னா அது நிறையா லென்த்தாக போகும், நமக்கு அவ்வளோலாம் லென்த் டைம் இல்லை, நம்ம ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம். TTF வாசனுடைய ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா வைகுண்ட வாசன். இவர் வந்து ஜூன் 29 தான் பிறக்கிறாரு, 2000 பிறக்கிறாரு. இவருக்கு ஏஜுமே ரொம்ப கம்மி தான். இப்போ 20, 25, 25 வயசு ஆகும், அவ்வளோதான், சின்ன பையன் தான். யூடியூபருங்களே ரொம்ப ஒரு முக்கியமான ஃபேமஸான யூடியூபராகவும் இவரை சொல்லலாம். ஏன்னா இவருக்கு ஃபேன் பேஸ் அந்த அளவுக்கு இருக்குது. 5 மில்லியன் கிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது இவருக்கு. இவரை வச்சு இவரை பேஸ் பண்ணியே இவரை கலாய்க்கிற மாதிரி இல்லை இவரை ஃபாலோ பண்ணி வீடியோ போட்டே ஒரு சேனல் குட்டி TTFன்ட்டு அதுவே 5 மில்லியன் தாண்டிச்சு, இவரே கிராஸ் பண்ணி போயிடுச்சு. அது அந்த அளவுக்கு ஃபேமஸானவர் இவர். அதுவும் இல்லாமல் இவருக்குன்னு தனியாக ஃபேன் பேஜுமே நிறையா இருக்குது, யூடியூப் சேனல் ஃபேன் சேனலுமே நிறையா இருக்குது, இன்ஸ்டாகிராம் ஐடியுமே நிறையா இருக்குது. அந்த மாதிரி ஒரு கூட்டமே இவரை ஃபாலோ பண்ணுது. அந்த கூட்டம் வந்து 2K kids அப்படின்ட்டும் நியூஸில் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அது 2K kids 90s கிட்ஸ்ன்னு இல்லை, காமன் ஆடியன்ஸ் தான். காமனாகவே நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்ணுறாங்க. இவர் மேலே வந்து இவ்வளோ கேஸ் வருது, இவர் எங்கே போனாலும் பிரச்சனை தான் அப்படின்ட்டு பப்ளிக் நிறைய பேர் சொல்கிற அளவுக்கு இவர் இருந்தாலுமே இவருக்குன்னு தனியாக ஒரு ஃபேன் பேஸ் இருக்க தாங்க செய்யுது. அந்த ஃபேன் பேஸ் வந்து அவர் ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணவங்களாக தான் இருக்கும். ஏன்னா அவர் ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணவங்களுக்கு தான் தெரியும் அவர் உண்மையான முகம், அவர் என்ன பண்ணுறாரு, எதனால் இப்படி வளர்ந்தாரு, ஏன் இப்படி ஆனார் அப்படின்ட்டு. அதனால் நடுவில் வந்தவங்க சும்மா ஷார்ட் வீடியோவில் ரீல்ஸில் பார்த்துட்டு போகிறவங்க அவங்களாம் கண்டிப்பாக இவரை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இவர் வந்து முதல்ல ட்வின் டாட்லர்ஸ் அப்படின்ட்டு ஒரு யூடியூப் சேனலை க்ரியேட் பண்ணி அதில் மோட்டோ விலாக்ஸ்லாம் போடணுன்ட்டு ஆசைப்பட்டு அந்த மாதிரி தான் போட்டார். கொரோனா டைமில் வந்து பைக்லாம் ஓட்ட முடியாதுல்ல, நிறைய லாக்டவுன் போட்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு. அதனால் அந்த டைமில் வந்து சும்மா வீட்டில் இருக்கும்போது வேறு வழி இல்லாமல் அந்த கொரோனா டே 1 டே 2ன்ட்டு கண்டினியூவாக டெய்லி ஒரு விலாக் மாதிரி வீடியோ ரெடி பண்ணி போட்டார். அதுவுமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க நல்லா தான் இருக்கும். அந்த வெள்ளையங்கிரி மலை போகிறது அந்த மாதிரி நிறையா கொஞ்சம் த்ரில்லிங்காக அட்வென்ச்சராக நிறையா வீடியோஸ்லாம் போட்டார் அப்போவே. ஆனால் அப்போது அந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை, நிறையா வியூஸும் போகல. அதுக்கப்புறம் நிறையா இந்த லடாக்கு இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லாக நிறையா ட்ராவல் பண்ண ஆரம்பித்தார். அப்போது தான் நிறையா பேர் ஃபாலோ புதுசு புதுசாக நிறைய முகங்களை பார்க்கும்போது அதுவும் இல்லாமல் அவர் போகிற வழியெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறது அந்த மாதிரிலாம் வீடியோவில் காட்டவே, ஷார்ட்டில் போடவே அது வந்து நிறைய பேர் பார்த்து அதனால நிறைய பேர் அவருக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் ஆனாங்க. அதுவும் இல்லாமல் அவர் வந்து ஹெல்ப் பண்ண வீடியோஸ்லாம் தனியாக கட் பண்ணி ரீல்ஸில் போட்டு அவங்களுடைய ஃபேன்ஸ், ஆடியன்ஸ் அவங்கெல்லாம் வந்து ஹியூமனிட்டி அப்படின்ட்டு சொல்லி நிறையா பாப்புலேஷன் கிடச்சிது அவருக்கு. நிறையா பாப்புலர் ஆச்சு அந்த வீடியோவும். அதுலேருந்து அப்படியே ஃபேமஸ் ஆக ஆரம்பித்தார். அதுலேருந்து நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. அதுவும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் ட்ரெண்ட் ஆக ஆரம்பித்தார் அப்போது தான். அதுலேருந்தே நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இந்த மாதிரி பரவாயில்ல, நல்ல பையன், நிறைய ஹெல்ப் பண்ணுறான், அந்த மாதிரி ஒரு நல்ல பேர் கிடச்சிது TTF ஆரம்பத்துலலாம். அந்த நல்ல பேர் வந்து அவரை வளர ஹெல்ப் பண்ணுச்சு. அதுவும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக நிறைய ரைடு பண்ணார், நேபாள்லாம் போனார். அதுவும் நான் ஸ்டாப்பாக ரைடுலாம் கூட பண்ணி சாதனை பண்ணியிருக்காரு, அவார்டும் வாங்கியிருக்காரு. இவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். ரொம்ப பெருசாக ஆடம்பரமாக அந்த மாதிரிலாம் இருக்காது. அவங்களுக்கு அப்பா வந்து TTF சின்னதாக இருக்கும்போதே இறந்துட்டு இருப்பாங்க. அவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்திருப்பார். அக்கம் பக்கத்தில் யாருக்கு சொன்னாலும் அவர் பேர் தெரியும். அந்த மாதிரி ஒரு ஃபேமஸான ஆள். அதுவும் இல்லாமல் இவர் வந்து போலீஸ் ஆகணுன்றது தான் இவங்க அம்மாவுடைய ஆசை. இவங்க ஃபேமிலி எல்லாரும் சொல்கிறவங்க, சொந்தக்காரங்க எல்லாரும் இவர் போலீஸ் ஆகணும் அந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. இவர் வந்து நான் போலீஸ் ஆக மாட்டேன், நான் யூடியூபர் ஆவேன் அப்படின்ட்டு காலேஜ் முடிச்சுட்டு எந்த வேலைக்கும் போகாமல் யூடியூப்பை மட்டுமே நம்பி வந்தார். அதுவும் இல்லாமல் ஸ்டார்டிங்கில் க்ரியேட் பண்ண சேனல் வந்து அது வீடியோ சரியாக போகல, அது ஏதோ காரணத்தினால டெர்மினேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் புதுசாக ஒரு சேனல் க்ரியேட் பண்ணி ட்வின் த்ராட்லர்ஸ்னு பேர் வச்சு நிறையா ஸ்டண்ட் வீடியோஸ் பண்ணார். அந்த ஊரில் லோக்கலில் விலாக் மாதிரி பண்ணியிருந்தார். அப்புறம் இந்தியாவில் வந்து நம்ம லடாக் வரைக்கும் ஒரு ரைடு பண்ணி சாதனை பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணார். அவர் தான் அதை ஸ்டார்ட் பண்ணி வச்சாரே. அதுக்கப்புறம் நிறைய பேர் லடாக் வரைக்கும் நடந்து போகிறது, பைக்கில் போகிறது அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஆனால் அவர் முதல்ல போயிட்டு ஃபேமஸ் ஆனது TTF vasan தான். அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் அவர் போயிட்டு வளர்ந்த பிறகு தான் நிறைய பேர் ஓ இந்த மாதிரி பண்ணால் எதனா சாதனை பண்ணலாம், பெரிய ஆள் ஆகலாம், அந்த மாதிரி நிறைய பேருக்கு மோட்டிவேஷனாகவும் இருந்தார் அவர். மோட்டிவேஷன்னு சொன்ன பிறகு தான் எனக்கும் ஞாபகம் வருது, இவர் வந்து பக்கா மோட்டிவேஷனாக இருப்பாருங்க. இவர் ஸ்பீச் எல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மோட்டிவேட் கிடைக்கும். இவர் நம்மளாம் கொஞ்சம் டல்லாக எதனா ஃபீல் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன் லைஃப்பில், இவருடைய வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மோட்டிவேட் கிடைக்கும். ஏன்னா என்னடா இவன் மனுஷனா இவன் அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள் அவரை நோக்கி வந்திருக்கு, எல்லாமே அவர் ஜாலியாக தூக்கி போட்டு போயிருக்காரு. அந்த அளவுக்கு அவர் மோட்டிவேஷன் பர்சனாக இருக்கார் நிறைய பேருக்கு. ஏன் எனக்குமே நிறைய டைமில் அவருடைய வீடியோஸ்லாம் பார்த்தோன்னாக்கா நம்மளும் எதனா சாதிக்கணும்டான்ற ஒரு வெறி வரும். அந்த அளவுக்கு அவர் ஒரு மோட்டிவேட் பர்சனாக இருக்கார். அதுவும் இல்லாமல் அவர் பேசுகிற ஸ்லாங்கை நிறைய பேரை கவர்ந்துச்சுங்க. அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங்கு, சாமின்னு பேசுறது, அது வந்து வயசில் சின்னவங்களெல்லாம் சாமின்னு பேசுவாங்களாம், பெரியவங்களெல்லாம் அண்ணா அந்த மாதிரி நார்மல் தான். அந்த மாதிரி சாமின்னு பேசுறது, தங்கம்னு பேசுறது, அது எல்லாமே அதெல்லாம் வச்சு troll பண்ண நிறைய பேர் இருந்தாங்க. இருந்தாலுமே அது ஒரு தனி அப்ரோச்சாக இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ரீச் கிடச்சிது அவருக்கு. அதுலேருந்து தான் அந்த குட்டி TTFும் க்ரியேட் பண்ணி என்ன சாமி என்ன தங்கம் அந்த மாதிரி பேசி பேசியே அவருமே கொஞ்சம் ட்ரெண்டாக ஆரம்பிச்சார்.
ஏங்க மாடு நடு ரோட்ல போய்கிட்டு இருக்குங்க.
அதுக்கப்புறம் நிறைய ஷார்ட் வீடியோ ரீல்ஸ்லாம் போட்டு அந்த சின்ன பசங்களுக்கான கண்டென்ட் மாதிரி கிரியேட் பண்ணி போட்டு குட்டி TTFும் அவர் சேனலை பில்டு பண்ணார்.
தங்கம் தங்கம் நவுண்டு போடா.
அவரும் இப்போ ஓரளவுக்கு நல்ல பொசிஷனில் இருக்கார். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து TTF நிறையா கொஞ்ச நாளாக வீடியோ போடல. வீடியோ போடாமல் விட்டதுனால அவருடைய அல்கரிதம்ஸ் அவர் சேனல் சரியாக காட்டலன்னு நினைக்கிறேன். இப்போது கண்டினியூவாக வீடியோ போடுறாரு. கொஞ்ச நாளாக அந்த வீடியோஸ்லாம் சரியாக ரீச் ஆகலை, வியூஸ் போகல. அது பழையபடி கண்டினியூவாக வீடியோ போட்டான்னா ஓரளவுக்கு ரீச் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இவர் வந்து நம்ம TTF அந்த யூடியூப் சேனலை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நினச்சிருப்பார் போல். ஏன்னா நிறைய கேஸ் வருது, இந்த யூடியூப் சேனல்லாம் முடக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு அந்த சேனல் மேலேயே ஒரு கண் இருந்துச்சு. அதனாலே இவர் என்ன பண்ணார்னா, நம்ம இந்த சேனலை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது ஃபினான்ஷியலாக அப்படின்னு நினச்சி தான் TTF bit shop அப்படின்ட்டு அந்த ஆவடி பக்கத்தில் அங்கே கிரியேட் பண்ணியிருப்பார், கடை வச்சிருப்பார். அவரும் அவர் ஃப்ரெண்டு அஜீஸும் சேர்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சுருப்பாங்க கடையை. அப்படியே அண்ணா நகர்லேயும் ஒரு பிரான்ச் கிரியேட் பண்ணாங்க. அது கொஞ்சம் மூடிட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியல. ஆனால் அவர் கடை வச்சிருக்காரு. யூடியூப் அவருக்கு இல்லைனாலும் இப்போது ஈஸியாக லைஃப்பை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு ஒரு தனியாக ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாரு. அது ஒரு நல்ல விஷயம். இவர் வந்து இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனதுனால, இவரை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதுனால இவர் வந்து ஒரு சின்னதாக மீட்டப் மாதிரி வச்சார். அப்படி ஸ்டார்ட் ஆனது தான் பிரச்சனை. கோயம்புத்தூரில் ஒரு ஹோட்டலில் வந்து மீட்டப் வச்சுருப்பாருங்க. அது வந்து ஒரு 2000 பர்சன் வர அளவுக்கான மேனேஜ் பண்ணுற அளவுக்கான இடம் தான். ஆனால் அங்கே வந்து நிறைய பேர் கூட்டிட்டதுனால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல போலீஸால். அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்போ தான் எல்லா சோஷியல் மீடியாவும் இவரை திரும்பி பார்க்க ஆரம்பித்தாங்க. நியூஸ் சேனலு, சோஷியல் மீடியா எங்கே பார்த்தாலும் இவருடைய பேச்சு அடிபட்டது. யாரா அவன், இவனுக்கு இவ்வளோ கூட்டம் கூடுதா அப்படின்ட்டு. அந்த கூட்டத்தில் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்தாங்க. அதில் ஒரு ஃபோட்டோ தான் நல்லா வைரல் ஆச்சு. அது வந்து தளபதி வந்து படம் ஷூட்டிங் அப்போ வேன் மேலே நின்று ஃபோட்டோ எடுத்து ட்ரெண்ட் ஆச்சு அந்த டைம் தான். அப்போ தான் TTFமே இந்த மாதிரி வீடியோஸ் அவங்க நிறையா பேர் ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி ஒரு நின்று செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வைரல் ஆச்சு. அப்போது இவர் தான் நெக்ஸ்ட் தளபதி அப்படின்ற மாதிரி நிறையா வீடியோஸ் போட்டாங்க. நான் தான் தளபதின்ற மாதிரி நிறையா ஷார்ட் வீடியோஸு, மீம்ஸ்லாம் அந்த மாதிரி போட ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி தளபதி மாதிரி ஃபோட்டோ எடுத்து வைரல் ஆனது வந்து அவருக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீம்ஸ்லாம் நிறைய கலாய்க்க ஆரம்பித்தாங்க. நீ என்ன தளபதியா, தளபதி மாதிரி ஃபோட்டோ எடுத்து போடுற அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்து இவர் கவனம் இல்லாமல் இவர் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாரு, ஏன் நாங்களாம் தளபதி மாதிரி பெரிய ஆள் ஆகக்கூடாதா அப்படின்ட்டு. அது வந்து எல்லாருக்குமே, இப்போ நீங்களும் சரி நானும் சரி, எல்லாருமே தளபதி மாதிரி ஆகணும், ரஜினி மாதிரி ஆகணும் அப்படின்ட்டு ஆசை இருக்கும் தான். அது எல்லாருமே சொல்கிறது தான். அந்த மாதிரி தான் அவரும் சொல்லியிருப்பாரு. ஆனால் அதுக்கும் நிறைய பேர் troll பண்ணாங்க, நிறைய நெகட்டிவாக பேசினாங்க. அப்போத்துலேருந்தே இவர் மேலே கேஸ் வர ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். நீ வந்து கூட்டம் இவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி ஏதோ பிரச்சனை போச்சு. அதுலேருந்து அவர் மேலே போலீஸுடைய கண்ணும் வந்துச்சு, பப்ளிக்குடைய கண்ணும் வந்துச்சு, எல்லா கவர்மெண்ட் எல்லாமேங்க, பொலிட்டிஷியன்ஸ், சினிமா வட்டாரங்களில், அப்புறம் சினிமா வட்டாரங்கள்லாம் பெருசாக இல்லை, ஒரு சின்ன சின்ன மீடியாஸ் அந்த மாதிரி அவங்களுடைய கண்ணெல்லாம் இவர் மேலே விழ ஆரம்பிச்சுது. அதுலேருந்து அவர் பெரிய ஆளாக ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்டார்டிங்கே சொல்லியிருப்போம்ல, லடாக்லாம் போய் ரைடு பண்ணாருன்ட்டு. அந்த மாதிரி டைமில் தான் TTF வந்து இவரை அஜீஸை மீட் பண்ணியிருப்பாரு. அப்போ அவர் சென்னைக்கு புதுசு இல்லை, அதனால அஜீஸை வந்து மீட் பண்ணி ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு விதத்தில் அவங்க பேசி அது வந்து அஜீஸும் இந்த மாதிரி எதனா ட்ரெண்ட் ஆகணுன்ட்டு நடந்து லடாக் வரைக்கும் போகிறேன்ட்டு போய் இருப்பார். ஒரு கண்டென்ட் இல்லாமேன்னு ஒரு சேனலை வச்சு அதில் ஃபேமஸ் ஆகி அது மூலயமா கால் பண்ணி தான் அஜீஸை மீட் பண்ணியிருப்பார் TTF. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஏன் நம்ம ஒன்றா சேர்ந்து ரைடு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அஜீஸ்க்கு வந்து TTF உடைய பழைய R15 வண்டி ஒன்று இருக்கும், அது கொடுத்து இவர் ஒன்றா நம்ம ரைடு பண்ணலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ரைடு பண்ணாங்க. அதுலேருந்து ஒன்றாவே தமிழ்நாடு ரைடு அந்த மாதிரி நிறையா ரைட்ஸ் பண்ணி அதில் ரெண்டு பேருமே விலாகு போடுவாங்க. ரெண்டு பேர் விலாகுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவர்தில் இவர் வருவார், இவர்தில் அவர் வருவார், ஒரு யூனிவர்ஸ் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி விலாக்கெல்லாம் போட்டு ஓரளவுக்கு வளர ஆரம்பித்தாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இவர் நிறைய பாப்புலேஷன் இருக்குது, இவருக்குன்னு தனியாக கூட்டம் இருக்குது, நிறைய வியூஸ் போகுது, ட்ரெண்ட் ஆகுறாரு. அதனால அவர் பேசுகிறத வச்சு நிறைய பேர் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுவும் இல்லாமல் நிறையா அந்த கிட்ஸுங்க பார்க்குறாங்க, 2K கிட்ஸ்ன்னு. அது ஒரு வதந்தியாக போச்சு நியூஸ் மீடியாவில். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் அதுக்கப்புறம் போகிற எல்லா வீடியோஸ்லையுமே எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சாங்க. இவர் அதிகமாக ஸ்பீடாக போகிறாரா, இல்லை கரெக்டாக எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுறாரா, டிராஃபிக் ரூல்ஸ் அந்த மாதிரிலாம். இவர் எதனா சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணாருன்னா அந்த டிராஃபிக் ரூல்ஸில் இல்லை பைக் ரைடப்போ அது வந்து உடனே வேறு யாருன்னா கேஸ் கொடுத்தோ இல்லை போலீஸே இவர் மேலே கேஸ் கொடுத்து இவர் அரெஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய நடந்துச்சு. இவர் வந்து நார்த் இந்தியா சைடில் ஒரு லாங் பிரிட்ஜு இருக்குமாங்க, ரொம்ப பெருசு இருக்கிறதுலையே. அதில் ஃப்ளைட்டுமே இறக்கியிருக்காங்களாம் ஏதோ ஒரு முக்கியமான கட்டத்தில். அந்த மாதிரி ஒரு லாங் பிரிட்ஜு, அதுக்கு போனோம்னா அந்த ரோடுக்கு தனியாக டோல்கேட் இருக்குமா, தனியாக ஃபீஸ் கட்டணுமா, அந்த மாதிரி ஏதோ ரோட்டில் வந்து ரொம்ப ஸ்பீடாக போகலாம், ஹை ஸ்பீடில் போகலான்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. அது வந்து இவர் மீட்டப்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடியே போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன், 2-3 மாதம் முன்னாடி. அப்போல்லாம் அவர் அந்த அளவுக்கு பெருசாக ட்ரெண்ட் ஆகலை, வீடியோஸ்லாம் பெரிய வியூஸ் போல் ஃபேமஸ் ஆகலைல்ல, அதனால அப்போ யாரும் எதுவும் கண்டுக்கல. அந்த வீடியோஸை இவர் நல்லா இவருக்கு கூட்டம் கூடுறது, இவர் இப்போ நிறையா பண்ணுறாரு இல்லை, ஆட்டிடியூடாக எதனா பேசுகிறாரு அந்த மாதிரி அதெல்லாம் வர்றதுக்கு அப்புறம் அதை வீடியோ பழைய வீடியோவை பார்த்து அவர் மேலே கேஸ் போட ஆரம்பித்தாங்க, இவர் இவ்வளோ ஸ்பீடில் போயிருக்காருன்ற மாதிரி. அதுக்குமே நிறையா ஃபேஸ் பண்ணார். அது வந்து தனியாக நம்ம பே பண்ணுறோம், அந்த ரோட்டில் போகலாம், அது பெரிய இதுவும் இல்லை, இஷ்யூ இல்லை, அது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி இவர் தரப்புலேருந்து சொல்லியிருந்தார் டிடிஎஃப்புமே. அது எந்த அளவுக்கு உண்மைன்னுலாம் நமக்கு தெரியாது, அது சட்டமும் நமக்கு தெரியாது, பண்ணலாமா பண்ணக்கூடாதான்ட்டு. ஆனால் அவர் அந்த பழைய வீடியோவை வச்சு கேஸ் போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அது ஒரு இஷ்யூவாக போச்சு. யாரா இவன் பப்ளிக் ரோட்டில் வீலிங் பண்ணுறான், ஃபாஸ்ட்டாக போகிறான், இந்த மாதிரிலாம் ஒரு கண்ணு இருக்குது போலீஸ்க்கும் இவர் TTF மேலே. அப்பத்துலேருந்தே கண்ணு வச்சுன்னு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவர் பண்ணுறது எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தாங்க எல்லாருமே. அதுவும் இல்லாமல் ஹேட்டர்ஸுமே நிறையா கிரியேட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க இவருக்கு. இவர் வந்து ஏன்னா சேனல் கிரியேட் பண்ணி கொஞ்ச நாள்ல இவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டாருல்ல, 4 மில்லியனுக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சு. அதனால ஒரு பொறாமை, போட்டி அந்த மாதிரி ஒரு காந்தமே இருக்கும். இவருடைய அந்த ஃபேன் பேஸை பார்த்து ஒரு டேரக்டர்னு ஒருத்தர் நடுவில் வந்தாருங்க உள்ள, இவருடைய விலாகில் இவர் கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி. அவரு தான் ஒரு பெரிய பங்கம் பண்ணி விட்டு போயிட்டாரு. அவன் தாண்டா ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிட்டான்ற மாதிரி ஸ்மூத்தாக போய் இந்த TTF லைஃப்பில் ஸ்மூத்தாலாம் இல்லை, கொஞ்சம் கரடு முரடாக தான் போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வழிக்கு அந்த வழி எவ்வளோ பரவாயில்லன்ற மாதிரி இவர் படம் நடிக்கணுன்ற ஒரு ஆசையை காட்டி ஒரு டேரக்டர் வந்து கூடவே டைலாக்லாம் பேசிக்கின்னு மொக்க டைலாக்லாம் அவரை ஜோக் பண்ணி சிரிக்க வச்சுக்கின்னு அவர் கூடவே அவர் செலவில் இவர் இருந்துக்கின்னு இவருக்கு செலவு எல்லாமே TTF பண்ணிக்கின்னு அந்த மாதிரி ஒரு படம் எடுக்க போகிறேன், நான் இதுக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்திருக்கேன் பாருங்கன்ற மாதிரி சொல்லி, சரி நான் படம் நடிக்கலாம், நீங்கள் படம் எடுங்க அந்த மாதிரி TTFும் சொல்லி படம் எடுக்கலாம், மஞ்சள் வீரன் ஒரு பேர் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் கிரியேட் ஆச்சு மஞ்சள் வீரன் படமும். சரி நானும் படத்தில் ஹீரோவாக நடிக்க போகிறேன்னு TTFும் ஆசைப்பட்டு அவரும் நானுமே கொஞ்சம் படத்துக்காக செலவு பண்ணுறேனா அப்படின்ற மாதிரி போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. தாஜ் ஹோட்டலில், டி நகர்னு நினைக்கிறேன், எங்கேயோ சென்னையில் தான் இருக்குது, ஏதோ ஒரு பெரிய ஹோட்டலில் வந்து இது போஸ்டருமே ரிலீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்குமே TTF தான் செலவு பண்ணாருன்னாங்க. ஏன்னா அந்த டேரக்டருக்கு வந்து நிறைய லாஸ் ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு மூவி எடுத்ததில். அந்த மூவி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, ஏன்னா ரொம்ப மொக்கையாக தான் இருக்கும், ரொம்ப சுமாரான ஸ்க்ரீன் ப்ளே, ரொம்ப சுமாராக இருக்கும் படமே. அது வந்து அது TTF அந்த டேரக்டர் வந்து TTF வச்சு படம் பண்ண போறாருன்னு சொன்ன பிறகு தான் அந்த படமும் நிறைய பேர் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதில் வர பாட்டுமே நிறைய ட்ரெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு இவர் இப்போது ஃபேமஸாக இருக்கார் கரண்ட்டில். அதை ஃபாலோ பண்ணி அதை யூஸ் பண்ணி அந்த டேரக்டர் வந்து இவர் அந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலான்ட்டு கூடவே இருந்துக்கின்னு நல்லா உடம்ப வளர்த்துக்கின்னு கடைசியில் வந்து இவர் வந்து நான் சொல்கிற டைமுக்குலாம் அவர் படம் நடிக்க வர மாட்டேங்கிறாரு, உதவி பண்ண மாட்டேங்கிறாரு, அவருக்கு தேவை அவருடைய யூடியூப் சேனலு வீடியோஸ் மட்டும்தான், விலாகு ட்ரெண்ட் ஆகணும் அந்த மாதிரியே போயின்னு இருக்காரு அவர் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சார். அது வந்து TTFக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் நிறையா படத்துக்காக கிளாஸ்லாம் போனார், ஆக்டிங் கிளாஸு, டான்ஸிங் கிளாஸு அந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்காரு படம் நடிக்கணுன்ட்டு ஆசை ஆசையாக. அவன் ஏங்க TTF படம் நடிக்கணும்னு ஆசைலாம் இல்லைங்க. முதல்ல அவர் கம்முன்னு தான் இருந்தார். படம் நடி உன்னை ஹீரோ வச்சு பண்ணுறேன்ட்டு ஒரு ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டார் இந்த டேரக்டர். நிறையா பிரச்சனைகள் நிறையா தடைகளை தாண்டி தான் வந்திருக்காரு. இருந்தாலுமே இந்த மஞ்சள் வீரன் படம் இஷ்யூ வந்து அவருக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு படம் நடிக்கிறேன்ட்டு படம் நடிக்கும்போதே இவருக்கு ஃபஸ்ட்டு படமே ஷூட்டிங்லாம் சரியாக வரதில்லைன்ற மாதிரியான ஒரு தாட்டு நிறைய டேரக்டருக்கு வந்துச்சுன்னா அப்புறம் இவரை வச்சு யாரும் படம் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் பேர் வந்துடும் சினிமாவுக்குள்ளே அப்படின்ட்டு நிறைய கஷ்டப்பட்டார் TTF. இருந்தாலுமே நிறைய சேனலில் வந்து நிறைய இன்டர்வியூ எடுத்தாங்க அந்த டேரக்டரை. அவர் வந்து தெரியும் எல்லா சேனலுக்குமே அவர் ஏமாத்தினாரு அப்படின்ட்டு. அதை வச்சு ஓரளவுக்கு TTF பேர் ஒன்றும் கெடலை, ஏன்னா அவர் தான் ஏமாத்திருக்காரு மோசம் பண்ணியிருக்காருன்ட்டு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு பப்ளிக்கெல்லாம். 2023 வந்து ஒரு சின்னதாக ஒரு ரைடு மாதிரி கிளம்பலாம் அப்படின்ட்டு அஜீஸ் கூப்பிட்டுருப்பாங்க. அப்போ TTF வந்து ரொம்ப டயர்டாக இருந்திருப்பார். ஏதோ கண்டினியூவாக 2-3 நாள் ஏதோ ஒரு லாங் ட்ராவல் மாதிரி பண்ணியிருப்பார் ரைடு. அது பண்ணி முடிச்சுட்டு டயர்டாக இருந்திருப்பார். அந்த மாதிரி டைமில் வந்து உடம்பு கொஞ்சம் முடியாமல் இருந்திருக்கும். சரி போகலாண்டான்ட்டு வேறு வழி இல்லாமல் கிளம்பும்போது அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் தாண்டி காஞ்சிபுரம் பக்கத்தில் ஏதோ ஒரு ரோட்டில் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கும். அவர் வந்து வீலிங் பண்ண மாதிரி, அவர் வந்து 70 லட்சத்துக்கு மேலேன்னு நினைக்கிறேன், ஏதோ சம்திங் 70+ லட்சம். அதில் வந்து ஹயபுசன் ஒரு பைக் எடுத்திருப்பாரு. அதில் போகும்போது வீலிங் மாதிரி ஏதோ பண்ணி ஆக்சிடென்ட் ஆன மாதிரி வீடியோவில் இருக்கும். தெரியாமல் வீல் ஆயிடுச்சு, நான் வேணும்னே பண்ணலான்ற மாதிரி போலீஸ்கிட்ட சொல்லியிருப்பாரு. ஆனால் தெரியாமல் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒன்று அவர் தெரிஞ்சு பண்ணாரோ தெரியாமல் பண்ணாரோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க. அது வந்து அவர் உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த பைக்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான பைக்கு.
அதில் வந்து அவர் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து உயிர் தப்பிச்சதே அந்த அவ்வளோ சேஃபான ஒரு ரைடிங் ஜாக்கெட்லாம் போட்டு இருப்பார், ரொம்ப காஸ்ட்லியானது. அதனால தான் அவர் வந்து உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம். அதில் வந்து இவர் இந்த மாதிரி பப்ளிக் ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி, அதான் பப்ளிக் அச்சுறுத்துகிற மாதிரி வீலிங்லாம் பண்ணுறாரு அப்படின்ட்டு ஒரு கேஸ் போட்டு போலீஸே இவர் மேலே கேஸ் போட்டு இவர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த டைமில் அவருக்கு உடம்பு ஃபுல்லாக சரியாகலை, ஏதோ கொஞ்சம் பார்த்து அப்படியே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிட்டாங்க ஜெயிலில். கொஞ்ச நாள் உள்ள ஜெயிலில் இருந்தார். அவருக்கு பைக் லைசன்ஸுமே கேன்சல் பண்ணிட்டாங்க 10 வருஷத்துக்கு, இனிமேல் நீ பைக் ஓட்டக்கூடாதுன்ட்டு. ஏன்னா இவன் வந்து ஏற்கனவே நிறையா பிரச்சனை பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு போலீஸ் கண்ணு இருக்குது, சோஷியல் மீடியா எல்லாருடைய கண்ணு, நியூஸு எல்லாருடைய கண்ணுமே அவர் மேலே இருக்குது. அவர் எதனா ஒரு சின்ன தப்பு பண்ணாலுமே இவர் எதனா பெருசாக பிரச்சனைன்ற மாதிரி கேஸ் போகிறது இது அதுன்ட்டு ஒரு கூட்டமே இருக்குது. அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு வீலிங் பண்ணி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொன்னால் சொல்லவா வேணும்? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு அவருடைய கதை. 10 வருஷம் பைக் லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. பைக் ஓட்டினா தானடா நீ வீடியோ போடுவ, பெரிய ஆளாவ அப்படின்னு சொல்லி அவரை தடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவர் மேலே அவர் பண்ணது தப்பு தான், நான் கரெக்டுன்னு சொல்ல. இருந்தாலும் 10 வருஷம் பைக் லைசன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகம்தான் நினைக்கிறேன், அது எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் அதிகம்தான்ற மாதிரி இருக்குது, அதிகம் பெரிய தண்டனைன்ற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வீடியோ போடல, கொஞ்ச நாள் சோகமாக இருந்தார். அதுக்கப்புறம் இது அதுன்ட்டு ஏதோ நார்மல் வீடியோ ஃபேமிலியாக கூட இருக்கிறது, வீட்டில் இருக்கிறது, அட்ஜஸ்ட் கூட லோக்கலில் எங்கன்னா போகிறது, அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட ஆரம்பித்தார், விலாக் மாதிரி. அதுக்கப்புறம் இது நம்ம ஏன் சும்மா இருக்கோம், TTF bit shop மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு தான் அதை பிட் ஷாப் ஆரம்பித்து கடையெல்லாம் டெவலப் பண்ணார். அது ஓரளவு கொஞ்ச நாள் அது நல்லா போச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம பைக்கு தானே ஓட்டக்கூடாது, கார் ஓட்டலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு அவருக்கு. ஏன்னா பைக் லைசன்ஸ் மட்டும்தான் அவர் வச்சிருந்தாரு, பைக் லைசன்ஸ் மட்டும்தான் கேன்சல் பண்ணியிருக்காங்க. நம்ம கார் லைசன்ஸ் வாங்கி கார் லைசன்ஸை வச்சு கார் ஓட்டலாமே அப்படின்ற ஒரு ஐடியா வந்து ஒரு லாயருமே அவருக்குன்னு பர்சனலாக வச்சிருந்து நிறையா கேஸ் வர ஆரம்பிச்சது இல்லை, அதனால லாயருமே தனியாக வைக்கிற அளவுக்கு ஒரு கேஸ் வர ஆரம்பிச்சிச்சு அவருக்கு. அதனால நிறையா யோசித்து அந்த லாயர்கிட்டலாம் பேசி இந்த மாதிரி நம்ம காருக்கு 4 வீலருக்கு லைசன்ஸ் வாங்கலான்ட்டு வாங்கி அதை வச்சு வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணார். அவருடைய அம்மா பேரில் வந்து காருமே ஒன்று வாங்கினார். வாங்கி நல்லா பயங்கரமாக அதை மாடிஃபை பண்ணாருங்க. வேறு லெவலில் இருக்கும் கார், பார்க்குறதுக்கு லுக்கே பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் மாடிஃபை பண்ணி காரு ஓட்டின்னு இருந்தார். கொஞ்ச நாளில் அந்த காரையும் தூக்கி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிட்டாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கார் ஓட்டும் போது விளாக்லாம் எடுப்பார்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு வீடியோவில் வந்து ஃபோன் பேசினே கார் ஓட்டியிருப்பார். அது வந்து டிராஃபிக் ரூல்ஸ் மீறல் அப்படின்ற மாதிரி ஒரு கேஸ் போட்டு அந்த காரையுமே பிடிச்சி வச்சிருப்பாங்க போலீஸ் ஸ்டேஷனில். இன்னமும் அந்த காரு போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்குது. ஆயபுசா பைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்குது. அது ரெண்டுமே. அவர் வந்து கார் ஓட்டக்கூடாதுன்னுலாம் யாரும் போலீஸ்லாம் சொல்லலை, கோர்ட்டும் சொல்லலை. இருந்தாலும் அவருக்கே மனசு கஷ்டமாயிடுச்சு, இனிமேல் நான் காரே ஓட்டலடா, பைக்கும் ஓட்டலடா நம்ம ஊரில் அப்படின்ற மாதிரி. பைக்கு ஓட்டக்கூடாது அது தடை தான் 10 வருஷத்துக்கு. ஆனால் கார் வந்து இந்த மாதிரி ரஷ் டிரைவிங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நான் வந்து இனிமேல் காரும் ஓட்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு அவரே. தமிழ்நாட்டில் இனிமேல் நான் கார் ஓட்டலடா அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டார் அவரே. ஸோ அதனாலே காரும் பைக்கு எதுவுமே அவர் ஓட்ட முடியல. என்ன பண்ணுறதுங்க, வெறும் பைக் வீடியோஸ் இது அதுன்ட்டு அதை வச்சு நிறைய சாதனை பண்ணணும், நிறையா ஃபேமஸ் ஆகணுன்ட்டு வளர்ந்து வந்தவன் இப்போ பைக்கும் ஓட்ட முடியல, காரும் ஓட்ட முடியல, ட்ராவலிங்க்கு என்னங்க பண்ணுறது, ஒரு ட்ராவலராக விலாக் ஆரம்பித்தார். இப்போ ட்ராவலிங்கே பண்ண முடியாது. 2 வீலர் 4 வீலர் வண்டி தானே ஓட்டக்கூடாது, கூட பில்லியன் மாதிரி போகலாம்ல அப்படின்ட்டு தான் கார்லலாம் உட்காந்து போவார் கூட. அதில் வந்து திருப்பதிக்கு போகலான்ற மாதிரி ஒரு ட்ரிப்பு போயிருப்பாங்க. அங்கேயுமே ஒரு இஷ்யூ கிரியேட் ஆச்சு. அங்கேயும் ஒரு பிரச்சனை. அங்கே வந்து இருந்த பக்தர்கள் எல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு ஒரு கலாய்ச்சிட்டு போன மாதிரி, அதான் டோர் திறக்க போகிற மாதிரி போயிட்டு திறக்காம கோவிந்தா கோவிந்தான்ட்டு ஓட்டிட்டு இருப்பார். அது அந்த மாதிரி நிறையா இஷ்யூ கிரியேட் ஆயிடுச்சு. காரும் இல்லை பைக்கும் இல்லை, இருந்தாலும் பிரச்சனை. அதுக்கப்புறம் ஒரு சின்ன மலைப்பாம்பு குட்டியை வாங்கி வளர்ப்பாங்க, அது ஒரு பிரச்சனை. அது அந்த கடைக்குமே பிரச்சனையாச்சுன்னு நினைக்கிறேன். போய் செக்கிங்லாம் பண்ணாங்க, இந்த மாதிரி இது லீகலாக வளர்க்கலாமா என்ன ஏதுன்ட்டு. அது ஃபைனலாக அது லீகல் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு நியூஸில் சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் நடுவில் ஜிபி முத்துவை மீட் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசை வந்து அவரை மீட் பண்ணியிருப்பாருங்க ஒரு 2-3 வீடியோஸில். அதில் வந்து அவரை பின்னாடி பிள்ளைனா உட்கார வச்சு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிருப்பார். அந்த வீடியோவை போட்டு அதுவுமே ஒரு இஷ்யூ ஆச்சு. அதுக்குமே கேஸ் போட்டாங்க இவர் மேலே, ttf vasan மேலே. அதுக்கப்புறம் ஜிபி முத்துக்குமே, அவருமே அப்போது ஃபேமஸ் தான், அவர் வேற மாதிரி ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் ஜிபி முத்து வந்து டிடிஎஃப்பும் மீட் பண்ணவே இல்லை. எப்பா இவன் பெரிய ஆளுப்பா, இவன் கூட போனால் பிரச்சனை தான் வருதுன்ற மாதிரி ஒரு மைண்ட் தாட்டில் போயிட்டாரு என்ன தெரியல. ஏன்னா எல்லாருமே இவர் கூட வந்து மீட் பண்ணியிருப்பாங்க கொஞ்ச நாள் ஒரு வீடியோலையாச்சு. ஆனால் எல்லா யூடியூபருங்களும் இவரை பற்றி பேச மாட்டாங்க, தனியாக ஒதுங்கிடுவாங்க. ஏன்னா இந்த பையனாலே பிரச்சனை தான்பா அப்படின்ட்டு. ஏன்னா இவருக்கு வந்து ஆட்சிக்கும் அகைன்ஸ்டாக இருக்காருங்க, ஆளுங்கட்சிக்கும். இப்போ ஆள்ற கவர்மெண்ட்டுக்கே ஆப்போசிட்டாக பேசுகிற மாதிரி நிறையா பேசி விட்டுறாரா. இருக்கிற தக்கை தான் பேசுகிறாரு, ஆனால் அது அவருக்கு பேக் ஃபயர் ஆகிடுது. அதனால அவரு கூட வந்து யாரும் வச்சுக்க மாட்டாங்க. அதனாலே இவர் தனியாக இருக்காரு. இவருக்கும் தனியாக ஒரு கூட்டம் தான் இருக்குது. அதனால தான் இவர் மற்ற யூடியூபருங்க வந்து இவர்கிட்ட அவ்வளோவா வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா இவன் எப்பா இவன் பெரிய ஆளுப்பா அப்படின்ற மாதிரி ஒதுங்கிடுவாங்க. TTF மேலே எதனா கேஸ் வந்துச்சுன்னா, பிரச்சனை வந்துச்சுன்னா அப்போ மட்டும் ஒரு 4 யூடியூபருங்க பேசுவாங்க, இந்த மாதிரி அவர் பண்ணது தப்பு தான், இல்லை தப்பு இல்லை, இல்லை பரவாயில்ல அந்த மாதிரி பேசுவாங்க, அவ்வளோதான். வேதநாயகம்னா பயம். இவ்வளோ நிறையா பிரச்சனை பண்ணுறாங்க, நிறையா போலீஸ் கேஸ் இருக்குது, ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்கான். அப்படி இருந்தும் இவனை எப்படி இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேசுகிற அந்த தன்னடக்கம் தாங்க. நல்லா தன்னடக்கமாக பேசுவார். அதுவும் இல்லாமல் அவர் பேசுகிறதே பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும். அவர் மோட்டிவேஷனாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. அவர் பேசுகிற அந்த ஸ்லாங்கு வந்து இப்போ கொஞ்சம் மாற்றிருக்காரு, அந்த சாமி தங்கம்னு பேசுகிறதெல்லாம். இருந்தாலுமே அவர் பேசுகிறது வந்து கொஞ்சம் ஆட்டிடியூடாக இருக்கும். ஒரு 30-40% ஆட்டிடியூடு தான் இருக்கும், நிறையாலாம் இருக்காது. ஒரு சிலர்லாம் அப்படியே நான் தான் பெரிய இவன்ற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் TTF பேச மாட்டார். இருந்தாலும் அவர் கொஞ்சம் வாய் அதிகம்தான், வாய் கம்மிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் வாயால் தான் நிறைய பிரச்சனையும் வருது. அது கொஞ்சம் வாய் அதிகம் தான், ஆனால் தப்பாக பேச மாட்டார், கரெக்டாக தான் சொல்லுவார். ஏதோ 1-2 விஷயம் தெரியாமல் எதனா பேசியிருப்பார், வச்சு வேணும்னு தப்புன்னு நினைச்சலாம் பண்ணதில்லை எதுவுமே. அதனாலேயே அவர் பேசுகிற அந்த தன்னடக்கம், மோட்டிவேஷனு, அதுக்காகவே அவரை வந்து ஒரு கூட்டம் ஃபாலோ பண்ணுது. அவர் வந்து இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறது தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து அவருக்குன்னு அவர் பண்ணுறது கரெக்டுன்னு அவருக்கு தெரியுது, அவர் பண்ணுறாரு. அதனால அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அவர் வந்து பயங்கர மோட்டிவேஷன் பர்சன். அதுவும் இல்லாமல் அவர் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய பேரை வாழ வச்சிருக்காரு. அவர் நிறைய பேர் மேலே வளர வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதனாலே நிறையா ஃபேன் சேனல் எல்லாமே இருக்குது. இப்போ அவருக்குன்னு தனியாக எப்படி இவ்வளோ கூட்டம் கொடுக்குது, இவ்வளோ தூரம் இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, இவ்வளோ தூரம் யூடியூப் சேனல் இருக்குது, ஃபேன் பேஸ் மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஹெல்ப் பண்ணவங்க தான் எல்லாருமே. அது இல்லாமல் நிறைய பேர் பர்சனலாகவே லைஃப்பில் முன்னேற கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு TTF. அதாங்க முதல்லேருந்தே அவர் அந்த ஹியூமனிட்டின்னு போட்டு நிறையா ஹெல்ப் பண்ண வீடியோஸ் தானே வைரல் ஆகிட்டு இருந்தாச்சு, பெரிய ஆளானாரு. அது அந்த இது வந்து இன்னமும் இருக்குது அந்த குணம் அவருக்கு. அதனால தான் இன்னும் அவரை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் மேலே வந்து தேவையில்லாத பிரச்சனை, அவருக்கு பின்னாடி ஒரு அரசியலுமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு எலெக்ஷன் அப்போ லாஸ்ட்டாக போச்சு இல்லை, அந்த எலெக்ஷன் சிஎம் எலெக்ஷன் அப்போ நீங்கள் ஏன் டிஎம்கேக்கு ஓட்டு போடுறீங்க, ஏன் சீமான் அண்ணனுக்கு போடலாம் இல்லை, ஏன் இப்போ தளபதி நிற்க போறாரு அவருக்கு போடலாம் இல்லைன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாரு. அதனாலேயே நிறைய troll பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுலேருந்தே நிறைய கேஸ் வர ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். தெரியல. ஏன்னா அதுக்குன்னு நிறைய ஒரு டீம் இருக்கும் இல்லைங்க, கட்சி அரசியல் கட்சி வச்சிருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் நம்ம கட்சிக்குன்னு ஒரு டீமு, இப்போ நம்மளை பற்றி நம்ம கட்சியை பற்றி அவனா கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுனாங்கனாக்கா தரங்குறைவா இல்லைனாக்கா வேற கட்சியை உயர்த்தணுன்ற மாதிரி நம்ம கட்சி பற்றி எதனா தப்பாக பேசுனாக்கா அவங்களுடைய ஐடி அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே கொஞ்சம் குறைக்க பார்ப்பாங்கல்ல. பேட் கமெண்ட்ஸ் போடுவாங்க, இல்லைன்னா அவங்க எதனா சின்ன தப்பு பண்ணியிருந்தாக்கா அதை சுட்டி காட்டி இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னு சொல்லுவாங்க, அவங்கள டவுன் பண்ண ஆரம்பிப்பாங்கல்ல. அந்த மாதிரி இவர் மேலேயுமே கண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். டிஎம்கேக்கு சப்போர்ட்டாகவும் நிறைய யூடியூபர்ஸுங்க, பெரிய பெரிய யூடியூபர்ஸுங்க இருக்காங்க. ஆனால் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க சப்போர்ட் பண்ணின்னு தான் நல்லா சம்பாரிச்சுன்னு தான் இருக்காங்க. இவர் வந்து அப்படி கிடையாது. இவர் வந்து இவருக்குன்னு என்ன படுதோ அதை தான் பண்ணுவார். அதனாலே இவருக்கு தனியாக ஒரு ஃபேன் கூட்டம் இருக்குது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு தப்பாக படுறதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தாட்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். TTF பற்றி நான் எதனா சொல்ல மறந்துட்டேனாக்கா அதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றி நானுமே தெரிஞ்சுக்கிறேன் என்னன்ட்டு. அவ்வளோதான் கைஸ். மறக்காமல் நீங்கள் புதுசாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இனிமேல் நிறையா வீடியோஸ் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ஏன் பண்ணுறேனாக்கா நிறைய இருக்குங்க யூடியூபர்ஸுங்கெல்லாம் நிறைய பேர் நிறைய அட்டுழியம் பண்ணுறாங்க. யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் சரி ஒரு ஒரு யூடியூபராக நம்ம ரிவ்யூ பண்ணுவோம் அப்படின்ட்டு முதல்ல TTF எடுத்திருக்கேன். பார்க்கலாம் அடுத்த டாப்பிக்கில் யார் வராங்கன்ட்டு. இல்லை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நெக்ஸ்ட்டு யாரை பற்றி பேசணும் அப்படின்ட்டு.